இது வந்து பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய் அரை லிட்டர் எடுத்துக்க.
ஸோ 35 ml ஊற்றணும் இல்லைங்களா?
இது வந்து இப்போ 30 ml ஊற்றியாச்சு. நல்லா இந்த மாதிரி ஆற்றிக்குங்க. இல்லைன்னா குச்சி விட்டு கலக்கிக்கலாம். நம்ம இப்போ குச்சி இல்லாதனால நம்ம இந்த மாதிரி கலக்கிக்கிறோம். அந்த பால் மாதிரி மாறினா மட்டும்தான் நமக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். பாருங்க எந்த அளவுக்கு பால் மாதிரி ஒயிட்டாக மாறிடுச்சுங்களா?
ஜஸ்ட் இவ்வளோதான் இல்லைங்களா?
ஆமாம், அனைத்து பயிருக்கும் கொடுக்கலாம். மெயினாக மரப்பயிர்களுக்கெல்லாம் அளவுக்கு அதிகமாகவே கொடுக்கலாம். காய்கறி பயிர்கள் பூக்களுக்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாகவே கொடுத்துக்கலாம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
அதாவது இயற்கை விவசாயங்களை பற்றியும் இயற்கை உரங்களை பற்றியும் நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம சேனலுக்காக சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ இன்றைக்கி வந்து நம்ம எந்த மாதிரியான உரங்களை பற்றி பார்க்க போகிறோம்?
அதாவது பார்த்தீங்கன்னா உரம்னு எடுத்துக்கிட்டோம்னா கெமிக்கல் ஒரு பக்கம் விட்டுருவோம். இயற்கையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இயற்கை இடுபொருளில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா, மீனமிலம், NPK, இந்த மாதிரி புண்ணாக்கு கரைசல் ஒன்னொன்னுலேயும் ஒவ்வொருத்தரும் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து நம்மளது மெயினானது சாணப்பாசி கரைசல். இப்போ வந்து இந்த எண்ணெயை கரைக்கக்கூடிய எண்ணெய் கரைசல், நம்ம இன்னைக்கு எண்ணெய் கரைசலை பற்றி தான் முழுசா இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இப்போ நம்ம உரத்துக்கு மாற்றா தான் இதை பயன்படுத்துகிறோம். இயற்கை விவசாயத்தில் கெமிக்கல் உரத்தை போடாமல் இயற்கையிலேயே நம்ம பண்ணி கொண்டு வரலாம். ஏன்னா இன்னைக்கு கெமிக்கலில் போடையில மண் மலடாகிட்டு இருக்கிறதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு கெமிக்கல்னால எந்த யூஸும் இல்லை. மண்ணில் சத்து இருந்தால் தான் கெமிக்கல் வேலை செய்யுதுங்கிறது இன்னைக்கு மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
எண்ணெய் கரைசல் அப்படிங்கிறது மெயினாக எந்த செடிகளுக்கெல்லாம் கொடுக்கலாம், அது கொடுக்கறனால நமக்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட் கிடைக்குது?
அந்த எண்ணெயை வேர் வழியாக கொடுக்கும்போது மண்ணு பொது பொதுன்னு இருக்கும், செடிக்கு தேவையான சத்து உடனே கிடைக்கும். எல்லா செடிகளுக்கும் இதே தான். அந்த மண்ணுல இருந்து எப்படி நம்ம செடி எடுத்துக்குதுங்கிறத விவசாயி ஒரு புரிதலோட செஞ்சாங்கன்னா தான் அவங்க வந்து அதை நிரந்தரமா செய்ய முடியும். அப்போதைக்கு என்னமோ சொன்னாங்க வாங்கணும் பண்ணணும் அப்படின்னு இல்லாம இப்போ இந்த எண்ணெய் கரைசலை கொடுத்தோன்னே ஏன் எடுக்கல அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அப்போ அங்கே நுண்ணுயிரி இல்லை. ஆனால் எண்ணெய் கொடுத்த உடனே எடுக்க ஆரம்பிக்கும். இருந்தாலும் 100% எடுக்க ஆரம்பிக்காது. அங்கே ஒரு நுண்ணுயிரி இருந்தால் தான் அதை மக்க வச்சு செடிக்கு எடுத்து கொடுக்கும். எண்ணெய்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், எள்ளு, விளக்கெண்ணெய், அதாவது ஆமணக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், கடுகெண்ணெய், பருத்தி எண்ணெய், அனைத்து எண்ணெயும் பயன்படுத்தலாம். எந்தெந்த எண்ணெயை எந்தெந்த நேரத்துக்கு கொடுக்கணும், அதாவது வீட்டு தோட்டம், மாடி தோட்டம், காட்டு தோட்டம், அனைத்து பயிர்களுக்குமே கொடுக்கலாம். நம்ம உரம் கொடுத்தா என்ன ரிசல்ட்டோ அதை விட பல மடங்கு ரிசல்ட் கிடைக்கும். உரம் போட்டால் மண்ணுக்கு கெடுதல், இது போகும்போது மண்ணுக்கு நன்மை. இப்போ வந்து நம்ம இந்த கடலெண்ணெயை கரைச்சி காமிக்க போறோம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய் அரை லிட்டர் எடுத்துக்கிறோம். கடலெண்ணெய் அரை லிட்டருக்கு இது வந்து ஒரு லிட்டருக்கு 40 ml. இந்த எண்ணெய் கரைப்பான் வந்து ஒரு லிட்டருக்கு 70 ml. அப்போ அரை லிட்டருக்கு 35 ml.
அதாவது இதனுடைய வேலை என்னன்னா வந்து அந்த
எண்ணெயை வந்து பால் மாதிரி மாற்றி கொடுத்துரும்.
இது வந்து எல்லா கடைகள்லையுமே கிடைக்குதுங்களா?
அதுதான் கிடைக்க மாட்டேங்குது. நம்மளே வெளியில நண்பர் மூலியமா தான் வாங்குறோம். தேவைங்கிறவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம்.
கண்டிப்பாக.
என்னன்னு பார்த்தீங்கன்னா முன்ன இதை பற்றியான விழிப்புணர்வு இல்லை. இன்னைக்கு மக்கள் இயற்கை விவசாயத்துக்கு மாற மாற எதை கொடுத்தா இயற்கையில ஈஸியா இருக்கு, அதாவது எதை கொடுத்தா ஈஸியா இருக்கு, இதை வாங்குறோம், கரைக்கிறோம், கொடுக்குறோம் ஈஸி. மற்ற இடுபொருள் எல்லாம் செய்யும் போது கொஞ்சம் சிரமமா இருக்குது. அதனால இன்னைக்கு எண்ணெயில வந்து மக்களுக்கு மோகம் அதிகம்.
கண்டிப்பாக.
இன்னைக்கு எண்ணெய் விஷயத்துக்கு நம்ம கிட்ட பயிற்சிக்கு நிறைய வர்றாங்க. இப்போ இது வந்து ஒரு லிட்டருக்கு 70 ml கடலெண்ணெய் 70 ml கொடுக்குறோம். அரை லிட்டருக்கு 35 ml.
இது வழியாக ஊற்றினாவே 30.
ஸோ 35 ml ஊற்றணும் இல்லைங்களா?
இது வந்து இப்போ 30 ml ஊற்றியாச்சு. ஒரு 5 ml சேர்த்து ஊற்றிக்கிறதுனால ஒன்றும் தவறு இல்லை. இப்போ இந்த அரை லிட்டரு நம்ம அரை லிட்டருக்கு 35 ml இந்த எண்ணெய் கரைப்பானை ஊற்றி இப்போ கலக்கிக்கணும். நல்லா இந்த மாதிரி ஆற்றிக்குங்க. இல்லைன்னா குச்சி விட்டு கலக்கிக்கலாம். நம்ம இப்போ குச்சி இல்லாதனால நம்ம இந்த மாதிரி கலக்கிக்கிறோம். இந்த மாதிரி கலக்கின பிறகு தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த தண்ணி அப்படியே பால் மாதிரி மாறணும்.
ம்.
மாறிடுச்சு அப்படின்னா நம்ம எண்ணெயை கரைச்சது கரெக்டு, அதை வந்து செடி எடுத்துக்க அப்படின்னு நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ தண்ணி ஊற்றும் போது உள்ள காட்டு.
சரி, இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்கிறோம் இல்லைங்களா?
ஆமாம், தண்ணி ஊற்றுறோம்.
ஓகே,
தண்ணி ஊற்றினா தானே அது பால் மாதிரி மாறும்.
சரிங்க.
அந்த பால் மாதிரி மாறினா மட்டும்தான் நமக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும்.
ஆ,
பாருங்க, எந்த அளவுக்கு பால் மாதிரி ஒயிட்டாக மாறிடுச்சுங்களா?
ஜஸ்ட் இவ்வளோதான் இல்லைங்களா?
ஆமாம், இந்த மாதிரி உடையணும்.
ஓ,
அதே நீங்கள் வந்து அந்த சோப்பு, சீவக்காய், காதி சோப்பு, பூந்திக்காய் போடையில உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து கரையாது.
சரிங்க.
இப்போ பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு பால் மாதிரி மாறி இருக்குன்ட்டு பாருங்க.
ம். இப்போ இதில் வந்து ஒரு அரை லிட்டர் எண்ணெய் சேர்த்துனீங்க, 35 ml வந்து எண்ணெய் கரைப்பான்.
எது எண்ணெய் கரைப்பான்.
தண்ணீர் வந்து எவ்வளோ சேர்க்கணும்?
நீங்க இது எத்தனை லிட்டர் தண்ணியில வேணாலும் கலந்துக்கலாம். 200 லிட்டர் தண்ணியில கூட கலந்துக்கலாம்.
ம்.
மொத்தத்தில் இந்த அரை லிட்டருமே 25 சென்ட்டுக்கு போகணும்.
ஓகே.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பூந்திக்காய், காதி சோப்பு, கோழி முட்டை, சோப்பு தூள், இந்த மாதிரியான விஷயங்கள் போட்டு பயன்படுத்தினா அதில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் முழுசாக கரையாது. முழுசாக கரையாததுனால என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ செடிக்கு வந்து இலை வழியாக தெளிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இலை வழியாக தெளிக்கும் போது ஒளிச்சேர்க்கை நடக்காது.
ஆமாம்.
அந்த எண்ணெய் கரையில அப்படின்னா மஞ்சள் மஞ்சளாக திப்பி திப்பியாக இருக்கிறது அந்த செடி மேலே வந்து ஒரு லேயராக படைஞ்சுக்கும். அப்போ ஒளிச்சேர்க்கை நடக்காது. நடக்காதப்போ பார்த்தீங்கன்னா அந்த செடியோடைய வளர்ச்சி குன்றி போயிடும். நம்ம கொடுக்கக்கூடிய பொருளில் உள்ள பூச்சி விரட்டிக்காகவோ அல்லது சத்துக்காகவோ கொடுக்கறது அது எடுத்துக்காது. ஆக மொத்தம் நமக்கு அந்த எண்ணெயும் விலைக்கு வாங்கினது லாஸு. நம்ம இந்த சோப்பு தூள் இது போடுறது நம்ம செடிக்கு பாதிப்பு உண்டாயிருது. இப்போ நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னம்னா காய்கறிகள், பூக்கள், பழங்கள் எல்லாத்துக்கும் இப்போ வந்து அரை லிட்டரு நம்ம கலந்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த அரை லிட்டர்ல இருந்து ஒரு 50 ml எடுத்து ஒரு பக்கெட்ல ஊற்றி தண்ணி ஊற்றி கரைச்சி 10 லிட்டர் டேங்குக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதே வேறு வழியாக கொடுத்தோம் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு சின்ன பயிர் இப்போ வச்சு ஒரு மாதம் ஆகுது, 2 மாதம் ஆகுதுன்னா ஒரு ஏக்கருக்கு 2 லிட்டர் கொடுக்கலாம். கொஞ்சம் பெரிய பயிர் 2-3 மாதம் ஆயிடுச்சுன்னா 3 லிட்டரு, பெருசாகிடுச்சுன்னா 4 லிட்டரு, 5 லிட்டரு. ஏன்னா இந்த எண்ணெய் வந்து நான் ஏன் எண்ணெய் கரைசலை பற்றி சொல்கிறேன்னா, இப்போ நம்ம எப்படியா இருந்தாலும் கடலை, தேங்காய் எண்ணெய், எள்ளு நம்ம காட்டில் பயிரிடுவோம். அந்த எண்ணெயை வந்து நம்ம இந்த மாதிரி கரைப்பானை வச்சு கரைக்கும் போது நமக்கு செலவு கிடையாது. வெளியில வாங்கி கொடுத்தாலும் கெமிக்கலுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல.
ம்.
இப்போ இந்த அரை லிட்டரை வந்து நம்ம மல்டிப்ளை பண்றோம். எப்படின்னா நம்ம சாணப்பாசி கரைசல் சொல்லிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுல இருந்து ஒரு 100 லிட்டர் எடுத்து ஊத்திட்டு இந்த அரை லிட்டர்ல இப்போ 10 லிட்டரா கரைச்சி வச்சிருக்கிறோம்.
சரிங்க.
இந்த 10 லிட்டர் கொண்டு போய் அந்த 100 லிட்டருக்குள்ள ஊத்தி கலக்கி விட்டுருவேன்.
ம்.
அப்போ சாணப்பாசி கரைசல்ல இது கலந்துரும், நுண்ணுயிரிகளோட கலந்துரும். கலந்து தண்ணியில கொடுக்கும் போது நேரடியாக காட்டுக்குள்ளே போகும். போகும்போது என்னன்னா அது உடனே நுண்ணுயிரி வந்து மக்க வச்சு செடிக்கு எடுத்து கொடுத்துரும். அப்போ உடனடியான ரிசல்ட். இப்போ அரை லிட்டரை வந்து பல மடங்காக பெருக்கி கொடுக்கும்.
ஆனால் இப்போ நம்ம இந்த எண்ணெய் கரைசல் கொடுக்கும்போது இந்த சாணி பாசி கரைசல் கம்பல்சரி கொடுக்கணுங்களா, இல்லை அது தனியாக கூட கொடுக்கலாங்களா?
அதை நீங்கள் தனியாகவும் கொடுக்கலாம். இது கூட கொடுக்கும்போது நமக்கு இன்னும் செலவு குறையுது. இப்போ எண்ணெய்க்கு வந்து ஒரு லிட்டர் வாங்கினா ஒரு 250 ரூபா வாங்குறோம் ஒரு லிட்டரு. இப்போ எண்ணெய் கரைப்பான் வந்து நமக்கு செலவாகுது. இதே இந்த சாணப்பாசி கரைசலுக்கு தாய் திரவம் மட்டும் ஒரு லிட்டர் இருந்துச்சுன்னா இதை வச்சு மீண்டும் மீண்டும் மல்டிப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது நமக்கு செலவு கிடையாது.
கண்டிப்பாங்க.
இது நிரந்தர தீர்வு. விவசாயிகளே தயாரிச்சுக்கலாம். இது தயாரிக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம logu iyarkai vivasayam அப்படிங்கிற யூடியூப் சேனல் என்னுடையது. அதில் வந்து இதனுடைய முழு விளக்கமும் நம்ம போட்டிருக்கோம். எங்களுக்கு வணக்கம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை இடுபொருள் தயாரிக்கிறது. இவ்வளோ நேரம் எண்ணெய் கரைசலை பற்றி பார்த்தோம். அதாவது நம்ம செலவை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இயற்கை விவசாயம் செய்கிறோம். அது வந்து நம்ம நாட்டு மாட்டு சாணத்தில் இருக்கக்கூடிய பாக்டீரியாவை நான் வந்து பார்த்திங்கன்னா பிரித்தெடுத்து அதை சாணத்துக்கு பதிலாக ஒவ்வொரு தடவையும் சர்க்கரையை போட்டு நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம ஜீவாமிர்தம் எப்படி ஒரு ஏக்கருக்கு கொடுக்குறோம் பிரித்து பிரித்து, அதே மாதிரி தான் இதுவும் ஒரு ஏக்கருக்கு ஒரு டைமுக்கு 200 லிட்டர் கொடுக்குறோம். அப்படி 200 லிட்டர் கொடுக்கறதுக்கு பார்த்தீங்கன்னா செலவுன்னு பார்த்தீங்கன்னா 2 கிலோ நாட்டு சர்க்கரை மட்டும்தான் ஒரு டைமுக்கு நமக்கு செலவு. அதுலேயே கொஞ்சம் மீதி வச்சு சாணத்துக்கு பதிலாக சர்க்கரை போடும்போது அந்த பாக்டீரியாவெல்லாம் நமக்கு மல்டிப்ளை ஆயிரும். இந்த சாணத்துலேருந்து பாக்டீரியாவை பிரிச்செடுக்கிற வீடியோ logu iyarkai விவசாயங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். அது விவசாயிகளே தயாரிச்சுக்கலாம். நம்ம தயாரிக்கிறது எப்படின்னு நம்ம இங்கே பயிற்சியும் கொடுக்குறோம். தயாரிக்க முடியாத வர முடியாதவங்களுக்கு இல்லை தயாரிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தாய் திரவமும் நம்ம கொடுக்குறோம். அந்த 1 லிட்டர் தாய் திரவத்தை வச்சு இது பார்த்திங்கன்னா மீனமிலம். இந்த மீனமிலமெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 10 to 15 நாளிலேயே தயாராகிடுது. செலவு வந்து பார்த்திங்கன்னா 4ல் ஒரு பங்கு தான் நமக்கு, 3ல் ஒரு பங்கு நாட்டு சர்க்கரை போட்டால் போதும், 10லேருந்து 15 நாளையில் தயாராகிடும். அதே மாதிரி வாழைப்பழத்தை போட்டு பொட்டாஸ் தயாரிக்கலாம், இலதலைகளை போட்டு பூச்சி விரட்டி நுண்ணூட்டம் தயாரிக்கலாம், புண்ணாக்கை வச்சு NPK தயாரிக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றே நம்மளே தயாரித்து கொடுக்கும்போது இடுபொருள் செலவும் குறையும். அதில் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு கெமிக்கல் இருந்தாலும் அது புதுசாக இயற்கை விவசாயத்துக்கு வரும்போது பத்தல அப்படிங்கும்போது எண்ணெய் கரைசலையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதிகமாக செலவு இல்லாமல் நம்ம எப்படி இயற்கை விவசாயம் செய்கிறதுன்னு தான் நம்ம சொல்லிக் கொடுப்போம். அதே சமயத்தில் எவ்வளோ கொடுத்தாலும் பத்தலை, நம்ம மண் மாறல, ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம புண்ணாக்கு கரைசல் இந்த மாதிரி கரைசல்களை கொடுத்து சரி பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் கரைசலையும் கொடுக்கும்போது நல்லா பூஸ்ட்டாக வேலை செய்யுது. ஒரு காய் நல்லா காய்க்கும் போது, ஒரு பூ நல்லா பூக்கும் போது கொஞ்சம் இதெல்லாம் நம்ம இடுபொருள் சேர்த்தி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஈல்டு கொஞ்சம் சேர்த்தி கிடைக்கக்கூடிய அந்த பயிரிலிருந்து விளைச்சல் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கிறதுனால நமக்கு லாபம் கிடைக்கும். அனைத்துமே என்னுடைய அனுபவ பதிவு தான். <clears throat> விவசாயிகள் அவங்க அவங்களுக்கு தேவை அப்படிங்கிறத அவங்க அவங்களே செஞ்சுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் உரக்கடையும் பூச்சி மருந்து கடைக்கும் போகலை அப்படின்னாவே விவசாயி விவசாயத்தில் ஈஸியாக ஜெயிக்கலாம்.